குருமகா சந்நிதானம் அவர்களின் திருவடியை வணங்குகின்றேன். குரு காட்டிக் கொடுத்தார், கடவுளைக் கண்டோம். கடவுளைக் கண்டபின் காலனை வென்றோம். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம். நரகத்தில் இடர்படோம் நடலையில்லோம். ஏமாய்ப்போம் பிணியறியோம் பணிவோமல்லம். எந்நாளும் இன்பமே துன்பம் இல்லை. அப்பா நினையன்றி எங்கும் அணைப்பாரில்லையே, அந்தோ நின்னையன்றி எங்கும் அருள்வாரில்லையே. எப்பால் அவர்க்கும் நினையன்றி இறைமை இல்லையே, எனக்கும் நின்மேலன்றி உலகில் இச்சை இல்லையே.
வெஞ்ச மடைக்குள் வந்த வேலையோ நல்ல வேலை, அஞ்சாதே என்பதைப் போல் ஆலையின் வாயில் காப்போர் மிஞ்சிய அன்பால் உன்னை முதலாளி விரும்புகின்றார், கொஞ்சமும் அஞ்ச வேண்டாம் கூறுக இசைவை என்றார்.
வெங்கடேச மில்லின் நல்வித்தகர் GVGயாம் இங்கிதச் செல்வரான இனியர் கோவிந்தசாமி. பொங்கிய இவர் முகத்து பொலிவினைக் கண்ட ஐயன் தங்கி நீ பணிகள் செய்க தலைப்போன போதும் கூட.
பொய்யெதுவும் களவும் இங்கே புகுந்திடக் கூடாதென்றார். ஐயனே எளியேன் என்றும் அவைகளை அறியேன் என்றார். கையதன் சுத்தம் ஒன்றே காத்திடும் என்று சொல்ல மெய்யர் நம் குப்புதாசர் மேன்மை சேர் பணியை ஏற்றார்.
இல்லத்துக் காவலாளர் என்றுமே ஆவதானார். செல்வத்து முதலாளிக்கோ சிறப்பான தொண்டரானார். நல்விதமாக அந்த நவிலரும் பணியை செய்ய நல்லூதியம் அவர்க்கு நாளுமே பத்தனாவே.
போதாத வருமானம் என்ற போதும் பொழுதெல்லாம் அப்பணியை செய்து வந்தார். ஆதாரம் அத்தொழிலே என்றே ஆக அன்றாடும் அதை விருப்பாய்ச் செய்வதானார்.
ஏதேனும் ஓய்வதுதான் கிடைத்ததென்றால் எங்கேனும் துறவிகளை தேடி செல்வார். ஓதாத ஆன்மீக ஒளிதான் நெஞ்சில் ஒவ்வொரு நாளும் பெருக துடிப்பதனார்.
அவ்வமயம் வெங்கடேசா மில்லில் வாய்த்த அருநெசவுப் பகுதியிலே குருவாய்க் கொண்ட செவ்வியவோர் குருநாதர் வாய்ப்பதானார் சேர்ந்தவரின் உபதேசம் தன்னைக் கொள்ள.
உவ்வியவர் இடத்தினிலே பழகும்போது உன் விருப்பம் யாதென்றார் இறைவன் தன்னை எவ்விதத்தும் நான் காண வேண்டும் என்றார். என்னிடத்தில் பணம் தந்தால் காட்டுகின்றேன்.
என்றவரும் உரைத்திடவே குப்புதாசர் ஏற்றமுடன் தருகின்றேன் என்று சொல்லி பின் அவரும் யோசித்தார். நம்மிடத்தில் பேசிய வண்ணம் அளிக்க பணமும் ஏதாம்.